ஆண்டாளும் அமுது தமிழும் இன்றைய பாசுரம்
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல்.
பெரிய கோட்டுக்கால் கட்டில் மேலே. அதை அதை தான் அந்த அந்த ஒரு சாதாரணமாக வீட்டில் ஒரு ஒரு கட்டில் வாங்கிட்டு வந்தாலே அதை பிரமிப்போம் ஃபர்னிச்சரில். அது குத்து விளக்குறிய கோட்டுக்கால் கட்டில், அது எதால் செய்யப்பட்டிருக்கு, அவ சொல்கிறது அந்த அழகு, அந்த நப்பின்னை படுத்துன்னு இருக்கிறது, அதில் பிராட்டி மூலமும் தான் பெருமானை அடைய முடியுன்றத ஒரு பெரிய விஷயமா சொல்கிறாங்க. அதுதான் எப்பயுமே அதுதான் இயற்கையிலே நடக்கிறது. அப்பாட்ட சொ அப்பா தர முடியாதது அம்மா மூலியமாக சொன்னால் தான் டக்குன்னு கிடைக்கும். அது அந்த தாய்மைக்கே இருக்கிற ஒரு குணம், அது கருணை கடல் அப்படின்றாங்க. எனக்கு இந்த பாசுரத்தை வரும்போது எனக்கு திருமூலர் திருமந்திரம் தான் ஒன்று படித்தேன். உங்கள் நீங்கள் உங்கள் பேச்சை தான் அயோத்தியா மன்றத்தில் கேட்டேன். இதில் திருமந்திரத்தை தொடர் சொற்பொழிவு நீங்கள் ஆற்றும்போது ஒரு நாள் வந்தாங்க. பேருடையால் தன் பெருமையை எண்ணிடில் நாடுடையார்களும் நம்பசமாக்குவர், மாறுடையாளர்களும் வாழ்வது தானில்லை, கூருடையாளையும் கூர்மின் நீரில். அந்த சக்தியை, அந்த தாய்மையை அப்படி அப்படி தூக்கி பிடிக்கிறார் அவர்.
இந்த பாசுரமும் அப்படித்தான் நப்பின்னையை கூப்பிடுகிறார்கள். அதுவும் எப்படி? நப்பின்னை நப்பின்னை மாத்திரமில்ல, கண்ணனையும் சேர்த்து. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் யானை தந்தம் காலா இருக்கு அந்த கட்டிலுக்கு.
ஆமா
அந்த கட்டில்ல கண்ணன் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை அந்த நப்பின்னையினுடைய மார்பில் வைத்து கிடந்த மலர் மார்பா.
ஆமா,
நப்பின்னையை ஆலிங்கனம் செய்து கொண்டே கண்ணன் உறங்குகிறான். இப்ப கண்ணனை பார்த்தார்கள், பக்கத்துல நப்பின்னை. இந்த பெண்கள் மனசுல ஒரு சின்ன ஆதங்கம். அம்மா நப்பின்னை, உனக்கு கிடைச்சது பாக்கியம், அந்த கண்ணனோடையே இருக்க, எங்களுக்கு அந்த கண்ணனை கொஞ்ச நேரம் அனுப்பக்கூடாதா? ஒரு சின்ன ஆற்றாமை, ஒரு சின்ன பொறாமை அங்க வருகிறது. இருந்தாலும் நப்பின்னை கிட்ட கேட்டா தான் கிடைக்கும் என்பதனால நப்பின்னையை அழைக்கிறார்கள். அந்த கண்ணனை எங்களுக்காக அனுப்பி வை. எத்தனை போலும் எத்தனை ஏதும் பிரிவாற்றகில்லையா, எத்தனை போதும் நீ அவனை பிரிய மாட்டாய், அவனை துயிலழ விடமாட்டாய். அவ உறங்குகிறாள். அவ எப்படியான்னா, இப்போ நம்ம சில வீடுகள்ல பார்க்கலாம், கண்ணன் இப்போ எழுந்து வரணும். கண்ணனை இவர்கள் கூப்பிடுகிறார்கள். கண்ணன் எழுந்திருக்க ஆரம்பிக்கிறான். நப்பின்னை அப்படி எட்டி பார்க்கிறா, இருட்டா இருக்கு, இன்னும் பொழுது விடியல்ல, நீங்க இப்ப போக வேண்டாம் இருங்கள்னு கண்ணனை பிடிச்சிட்டா. அதை இந்த பெண்கள் பார்த்துட்டார்கள். நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் காண், அவனே எழுந்திருக்கிறேன்னு சொன்னா கூட நீ எழுந்திருக்க விட மாட்டியா? எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையால், நீ அவனை விடவே மாட்ட, உனக்கு கிடைச்ச அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்க கூடாதா? இது அவர்களுக்கு இருக்கிற ஆற்றாமை. அதுக்கு அடுத்தது நீங்க சொன்ன மாதிரி தாயாரை வழிபட்டால்தான் பெருமானுடைய அந்த அனுகிரகம் கிடைக்கும்.
பரிபூரண.
புருஷகாரம்னே பேர்.
ஆமா,
நம்ம கோவிலுக்கு போனா கூட தாயார் சன்னதிக்கு போயிட்டு அதுக்கப்புறம்தான் பெருமாள் சன்னதிக்கு வரணும். அதுக்கு பெரியவர்கள்லாம் புருஷகாரம்பார்கள். புருஷகாரம்னா என்ன அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு நம்ம பாஷையில சொன்னா சிபாரிசு, ரெக்கமெண்டேஷன்னு சொல்லலாம். ஆனா அது ஆக்சுவலா ரெக்கமெண்டேஷன் இல்லை. இப்ப தாயார் சன்னதிக்கு போறோம், அங்க அம்மா பார்த்துடுறா, அடடா இந்த குழந்தைக்கு என்னெல்லாம் வருத்தம் அப்படின்னு பார்த்துட்டு, நாம பெருமாள்கிட்ட வரத்துக்குள்ள நம்ம வருத்தம் என்னவோ, அதுக்கு என்ன பரிந்துரை பண்ணணுமோ, என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் த்ரூ ப்ராப்பர் சேனல் அங்க அனுப்பி வைக்கிறா. ப்ளீஸ் do this அப்படின்னு.
எஸ்,
அப்ப அதை பார்க்கும்போது நமக்கு அது சிபாரிசு மாதிரி தெரியும். ஆனா அந்த புருஷகாரம்ங்கிற வார்த்தைக்கு ஒரு அழகான விளக்கம் உண்டு. புருஷம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், அந்த வார்த்தையை ஒரு மேல் ஜெண்டரோட சேர்க்கிறோம். புருஷன்னு சொன்னா ஆண்மகன், புருஷம் அப்படின்னு சொன்னா ஆற்றல், சக்தின்னு அர்த்தம். அதனால தான் சக்தி ஒரு வடிவத்திற்கு ஆற்றல், அந்த வடிவத்திற்கு உள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் எந்த வடிவம்னா அதனுடைய பெண் வடிவம்னு நம்முடைய முன்னோர்கள் வைத்தார்கள். இன்னைக்கு விமன் எம்பவர்மெண்ட் எல்லாம் சொல்றோமே, அது வைஷ்ணவமா இருந்தாலும் சைவமா இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் இந்த தேசத்தினுடைய முறை என்னன்னா, ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னா அவருடைய எனர்ஜிக்கு அவருடைய சக்தின்னு பேரு.
உண்மைதான்.
சிவனுடைய எனர்ஜி தான் சக்தி, திருமாலுடைய எனர்ஜி தான் ஸ்ரீ என்கிற ஐஸ்வர்யம். சக்திங்கிறதே ஐஸ்வர்யம் தானே. It is my wealth அப்படின்னா my effort and my energy is my wealth. அதனால தான் அந்த ஸ்ரீ என்பவள் அவருடைய சக்தி. அப்ப இந்த சக்தியா இருக்கிறவகிட்ட போய் கேட்டா தான் அவ என்ன பண்றா, புருஷகாரம், அவ அந்த சக்தியை அவருக்கு தருகிறாள். நீங்க சொன்னீர்களே, அப்பா உட்கார்ந்துட்டு இருப்பார். இன்னைக்கெல்லாம் இருக்கிற வாழ்க்கை முறை கொஞ்சம் மாறி போச்சு. இப்ப நம்ம காலத்து வாழ்க்கை முறையெல்லாம் சின்ன குழந்தைகளா இருக்கும்போது அப்பா பாட்டுக்கு உட்காந்துருப்பார், அவர் எழுந்து கூட வரமாட்டார். இன்னும் சில வீடுகள்ல ஈஸ்ட் சேர்ல உட்காந்து கார்த்தால பேப்பர் படிச்சுட்டு இருப்பார் அப்பா. ஆனா அப்பா கிட்ட ஏதாவது வேணும்னா அம்மா கிட்ட போய் சொல்லணும். அம்மா என்ன பண்ணுவா, கரெக்டான நேரத்துல அப்பாவை உசுப்பி விடுவா. இல்லைன்னா அப்பா பாட்டுக்கு இருப்பார். அந்த அப்பாவை சயன கோலத்திலேருந்து அப்படி தட்டி எழுப்பி ஆற்றலோடு அனுப்புபவளே, புருஷகாரத்தை தருபவளே அந்த தாய் தான். அந்த நப்பின்னையை கூப்பிடுகிறார்கள், அம்மா நீ அனுப்புமா. தத்துவம் அன்று தகவேலோர்னார்கள். உனக்கு தத்துவமும் இல்லை, உனக்கு தகவும் இல்லை. தத்துவம் என்ன? நீ இயல்பாக கருணை மிக்கவள். நீ இயல்பாகவே உன்னுடைய தத்துவம் என்னன்னா, உன்னுடைய உண்மை நிலை என்னன்னா கருணை மிக்கவள். நாங்க வந்து ஏதாவது கேட்டா எங்களுக்காக நீ கருணையை தருவ. இது ஆஸ் நப்பின்னை உன்னுடைய ஆனர். தகவு என்னன்னா நீ இருக்கிற இடத்திற்கு தகவு. நந்தகோபாலன் மருமகள் மாத்திரமில்ல, நீ யார் தெரியுமா? கண்ணனுடைய பத்தினி. அப்ப கண்ணனுடைய பத்தினியா இருக்கிறவளும் கருணையோடு இருக்க வேண்டும். நீ தனியா நப்பின்னையா இருந்தாலும் உனக்கு எங்க மேல கருணை இருக்கணும். நீ கண்ணனுடைய தர்ம பத்தினிங்கிற நிலைமையில இருந்தாலும் உனக்கு எங்க மேல கருணை இருக்கணும். இப்ப ரெண்டுமே இல்லை போல இருக்கே, நீ கண்ணனை அனுப்பவில்லையே. தத்துவம் அன்று தகவு அன்று, தத்துவம் அன்று தகவேலோர் அப்படின்னு அந்த நப்பின்னையை பலவிதமாக சொல்லி அம்மா கண்ணனை எங்களுக்கு அனுப்பு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு பாசுரம், ரொம்ப அழகான பாசுரம் இது. அந்த நப்பின்னையை எப்படியெல்லாம் இந்த பெண்கள் பார்க்கிறார்கள். இதுல ரொம்ப முக்கியமா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், இதை நம்ம வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மீதேறி. இந்த பஞ்சசயனம்ங்கிறது மெத்தைக்கான பேர், கட்டிலுக்கு கட்டில்ல இருக்கிற படுக்கைக்கான பெயர். ஐந்து விதமான பொருட்களால படுக்கையை செய்வார்கள். என்னென்ன விதம் அப்படின்னா பருத்தி, இலவம்பஞ்சு, பட்டு, மலர்கள், துளிர்கள். காட்டுல துணியெல்லாம் கிடைக்கலன்னா லக்ஷ்மணன் என்ன பண்ணான்னா அந்த துளிர்களெல்லாம் அப்படி பறிச்சு போட்டு ராமனுக்கு பாயல் செய்தான். அப்ப இந்த ஐந்து விதமான பொருட்களில் மெத்தையை செய்யலாம். அதனால அது பஞ்சசயனம். ரொம்ப பெரிய வீடுகள்ல ராயல் ஃபேமிலிலாம் இருந்தா ஒரு ஒரு லேயர், ஒரு லேயர் பட்டு, அதுக்கு மேல மலர், அதுக்கு மேல இலவம் பஞ்சு அப்படின்னு பண்ணுவார்கள்னு கணக்கு. அதே மாதிரி அந்த படுக்கை அப்படின்னு சொல்றோமே, அதற்கு ஒரு ஐந்து தன்மைகள் இருக்க வேண்டும்னு கணக்கு. வெண்மையாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும், மென்மையாக இருக்க வேண்டும், மேன்மை உடையதாக இருக்க வேண்டும். அதுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கணும். அதே மாதிரி நறுமணம், அந்த அழகு மேன்மைன்னு சொல்றச்சே பார்க்கறதுக்கு அழகா இருக்கணும். அதே மாதிரி அதுக்கு நறுமணம் இருக்க வேண்டும். நறுமணம், அழகு, மென்மை, வெண்மை, தூய்மை, இது அந்த ஐந்து குவாலிட்டிஸ். இதெல்லாம் வெளி தோற்றத்துக்கு. வைஷ்ணவ சித்தாந்தத்துல அஞ்சுங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் உண்டு, அர்த்த பஞ்சகம் அப்படிம்பார்கள். இப்ப கடவுள் இருக்கார், இந்த மனசு எதை உணர வேண்டும்? ஞானம் ஞானம் அப்படின்னு சொல்றோமா இல்லையா, the package of knowledge that we should have. பகவான் தான் எல்லாத்துலேயும் பெருசு, கடவுள் தான் எல்லாத்திலும் பெரியவர் அப்படின்னு அவருடைய உண்மை நிலையை உணர வேண்டும். அதுதான் மிக்க உயர்நிலை. சரி, அவர் எல்லாத்துலேயும் வசந்தவர்னா நான் என்ன, ஒண்ணுமே இல்லை, small speck in the universe. அப்போ இந்த மெய்யாம் உயிர்நிலை, மிக்க உயர்நிலை, இது மெய்யாம் உயிர்நிலை, நான் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணணும். அப்படி ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இங்கேருந்து அங்கே போகணும், அதுதான் போக வேண்டிய வழி, என்னுடைய பாதை என்ன, டெஸ்டினேஷன் என்ன, அதுதான் அதுதான் தக்க நெறி. சரி, நான் தக்க நெறியில போகணும்னு ஆரம்பிக்கிறேன், வழியில ஏதோ தடங்கள், டிராஃபிக் டைவர்ஷன், டிராஃபிக் ஜாம், ஏதோ தடங்கள், இது எப்படி வரும் அப்படின்னு கேட்டா, நான் பகவானை நோக்கி போகணும்னு நினைச்சா கூட நான் முன்னால பண்ணின கர்ம வினையெல்லாம் இருக்கா இல்லையா, பிராரப்தம் இருக்கா இல்லையா, இன்னைக்கு கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், போக முடியல அப்படின்னு ஆறுது, போக முடியல போ அப்படின்னு ஏதோ ஒன்று தடுக்கிறது, தடை வருகிறது. அதுதான் அந்த தொக்கு இயலும் தடை. இதை தாண்டி எப்படியோ அங்க போய் சேர வேண்டும் அப்படின்னு முயற்சி எடுத்து போய் அங்க சேருகிறேனே, இந்த ஐந்தையும் என்னுடைய அறிவு உணர்ந்து கொள்ள வேண்டும்.
பகவானுடைய ஸ்வரூபத்தை உணர வேண்டும், இந்த ஜீவனுடைய ஸ்வரூபத்தை உணர வேண்டும், தன்னிலை உபாய ஸ்வரூபத்தை உணர வேண்டும், விரோதி ஸ்வரூபத்தை உணர வேண்டும், கடைசியில போய் சேரக்கூடிய முக்தி ஸ்வரூபம் அல்லது உபேய ஸ்வரூபத்தை உணர வேண்டும்.
தன்னிலை உணர்வு.
இந்த ஐந்து ஸ்வரூபங்களை உணர்வதுதான் ஒரு வைஷ்ணவனுடைய அறிவு. அந்த அறிவை காட்டக்கூடிய பாசுரம்னு இந்த பாசுரத்துக்கு கணக்கு. அதுதான் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி. இப்படி பல தத்துவ உண்மைகளை தரக்கூடிய பாசுரம். நிறைய பாசுரங்கள் இனிமே வரக்கூடிய எல்லா பாசுரங்களும் இப்படி தத்துவ உண்மைகளை தரக்கூடிய பாசுரங்களாக தான் இருப்போம். இன்னைக்கு இதோடு நிறுத்தி கொண்டு நாளை தொடரலாமா?